வணக்கம் நட்புகளே. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்ப கேட்கவிருக்கும் நாவல் நின் கண்ணில் கரைந்தேனடி கண்ணம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 13. தூக்கத்திலிருந்து எழுந்தவளுக்கு கண்ணை கரித்து கொண்டு வந்தது. தான் ஏன் இப்படி இருக்கிறோம்? தன்னவனை மீட்க முடியாது என்கிற எண்ணம் எப்படி தனக்குள் உதித்தது என்று தெரியாமல் அழுதாள். தன் இயலாமைதான் பயமாக எழுந்து இப்படி தன்னை நினைக்க வைக்கிறதா? மருத்துவரான தானே இப்படி தடுமாறினால் தன்னவன் எப்படி தடுமாறுவான்? நினைவு வந்தாலும் வரவில்லை என்றாலும் தான் அவனை விட்டு போகக்கூடாது என்று முடிவெடுத்து அவன் அறைக்கு சென்றாள் மதுலிகா. அவளுக்கு முன் விஸ்வநாதன் விஷ்ணு அறையில் இருந்தார். குட் ஈவினிங் அப்பா, டாக்டர் ஆனந்த் எங்கப்பா என்றாள் இயல்பாக. அவரோட ஒய்ஃப பார்க்க போயிருக்காரு, அதனால நீ வர வரைக்கும் நான் அசிஸ்ட் பண்ணலாம்னு வந்தேன். ஓகேப்பா, 6 hour ஆகிருச்சாப்பா? ஆகிருச்சு மதுமா. பிரெயினுக்கு நிறைய ஒர்க் கொடுத்ததால எக்ஸ்ட்ரா டைம் எடுக்குது போல. Don't worry, it's common. How do you feeling now? I'm ஓகேப்பா. That's my girl. உன் கூட பேசணும்னு ஸ்ரவன் கேட்டாரு. நீ உன் ரூமுக்கு கூட்டிட்டு போமா, நான் விஷ்ணுவை பாத்துக்கிறேன். என்னப்பா என்ன பேசணும் என்று பதறியவளை, டாக்டர் don't get panic, மிருதுளாவை கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க இங்க வந்துருவாங்க, அத பத்தி பேசணும். வாட்? அது எப்படி நடக்கும்? ஏன் நடக்காது டாக்டர்? ஓகே வாங்க ரூமுக்கு போய் பேசலாம் என்று கிட்டத்தட்ட ஓடினாள் அவள் அறைக்கு. அவளை தொடர்ந்து சென்ற ஷ்ரவனை உட்கார சொல்லி பேச ஆரம்பித்தாள். அண்ணா, உங்களுக்கு என்ன தெரியும், என்ன தெரியணும்? மது, என்னதான் ஆச்சு? உனக்கு எப்படி விஷ்ணுவை தெரியும்? அவனுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? அவனுக்கு டெம்பரவரி மெமரி லாஸ் தானா இல்ல பெர்மனண்டா? எல்லாத்தையும் சொல்றேன்னா, ஆனா நீங்க விஷ்ணுக்கு ஃபோர்ஸ் பண்ணி எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. நானா எதையும் சொல்ல மாட்டேன் மது. அவரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். பார்த்ததும் சண்டை, அதுக்கப்புறம் பார்த்த போது காதல். என்ன பிடிச்சும் பிடிக்காத மாதிரி தான் இருந்தாரு. எல்லாம் அந்த ஒரு நாள் வரதான் என்று ஸ்ரவனிடம் கூறியபடி அந்த நாளிற்கு சென்றாள் மதுலிகா. ஹோட்டலில் பேசியதோடு சரி, அதன் பிறகு அவனை அவள் பார்க்கவே இல்லை. அதற்கு மாறாக தினமும் அவள் மருத்துவமனைக்கு செல்ல ஆரம்பித்தான். அவள் அவளது ஆராய்ச்சியில் பிஸியாக இருக்க தினமும் எட்ட நின்று அவளை ரசித்து விட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தான். அதே போல்தான் அன்றும் அவன் சென்றிருந்தான். அவன் தினமும் வருவதை கண்டும் காணாததும் போல் அவனது கண்ணாமூச்சியை ரசித்தவள் அன்று அவனுடன் விளையாட முடிவெடுத்து அன்று அவன் கண்களில் சிக்காமல் ஓடி ஒளிந்தாள்.
வெகுநேரம் காத்திருந்தவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வேலை அதன் புறம் இழுக்க நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சென்றுவிட, இதேபோல் அடுத்து வந்த நாட்களிலும் அவள் ஓடி ஒளிய ஏங்கித்தான் போனான் விஷ்ணுதேவ். இப்பொழுதாவது தன்னவன் அவன் காதலை மொழிவான் என்று அவள் காத்திருக்க, அவனோ தன்னவள் எப்போது அவளது ஆராய்ச்சியை முடிப்பாள் என்று காத்திருந்தான். அன்றோடு தன் ஆராய்ச்சி முடிய போகிறது என்ற சந்தோஷம் ஒரு புறமும், இனி அமைதியாக இருந்தால் இந்த கல் கரையாது, தான் தான் களத்தில் இறங்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். இவ்வளவு நாள் மேற்கொண்ட ஆராய்ச்சியை கணினியில் சேமித்து குளோபல் கிளினிக்கல் ட்ரையலுக்கு ஒரு காப்பியையும் FDAக்கு ஒரு காப்பியையும் அனுப்பி முடித்து வெகு நாட்களுக்கு பிறகு ஓய்வெடுத்தாள் மதுலிகா. மதுவை காணாது விஷ்ணுதான் பெரும்பாடு பட்டு போனான். விஸ்வநாதனிடம் கேட்டதற்கு அவளது ஆராய்ச்சியில் அவள் முழு மூச்சாக இறங்கியுள்ளதாக கூற அவளை தொந்தரவு செய்யாமல் அவளுக்காக காத்திருந்தான். அவளை காணாத இரவு நீண்டது போல் அவனை வதைக்கத்தான் செய்தது. எல்லாம் சிறிது காலம்தான் என மனதை சமாதானம் செய்தவன் அவள் மேல் காதல் கொண்ட தருணத்தை நினைத்து ரசித்தான். அவசரமாக அலுவலகம் சென்று கொண்டிருந்தவனை தடை செய்தது டிராபிக் சிக்னல். அதன் மீது கோபத்தை காட்ட முடியாமல் வெளியே தன் கவனத்தை திருப்ப அப்போதுதான் அவளை கண்ட நாள் நினைவில் உதித்தது. அத்தனை இடையூறாக இருந்த இடத்தில் தனக்குத்தானே பேசிக்கொண்டு, தலையில் அடித்துக்கொண்டு, நாக்கை கடித்துக்கொண்டு, கோவித்து கொண்டு என்று 30 நொடியில் அவளது வெவ்வேறு பாவனையை ரசித்தான். யாருடா இந்த பொண்ணு, அப்படியே கண்ணிலேயே கரைய வைக்கிறா என்று அதிசயித்துதான் போனான். அதற்குள் சிக்னல் விழுந்துவிட கஷ்டப்பட்டு அவளிடமிருந்து கண்ணை திருப்பி வண்டியை உயிர்ப்பித்தான். சரியாக அவள் இருந்த திசையில் திருப்பி காரை செலுத்த அவ்வளவு நேரம் தள்ளி இருந்தவள் காரை நோக்கி வர வேகமாக சுதாரித்து பிரேக் போட்டான் விஷ்ணுதேவ். அவளை இடிக்காது நிறுத்திவிட்டான். ஆனால் அந்த கள்ளி போட்ட நாடகம் இருக்கே, அப்பப்பா என்னமா நடித்தாள், சரி என்னதான் செய்கிறாள் என்று அமைதியாக பார்த்தான். கடைசியில் அவளை ஹாஸ்பிட்டலில் இறக்கி விடுவதாக கூறி அந்த கும்பலிடமிருந்து தப்பித்தான் விஷ்ணு. பெண் என்றதும் எத்தனை பேர் வந்துவிட்டனர். கொஞ்சம் தாமதித்திருந்தால் அவர்களிடம் அடிவாங்க வைத்திருப்பாள் இந்த ராட்சசி. அதற்கு பிறகாவது அமைதியாக இருந்தாளா? அதுவும் இல்லை. என்னிடமே சும்மா விளையாட்டுக்கு இப்படி பண்ணினேன் என்றதும் எங்கிருந்துதான் கோபம் வந்ததுன்னு தெரியவில்லை. ஒன்று வைத்தேன் கன்னத்தில். அதுக்கப்புறம்தான் தெரிந்தது இவள் வயசுக்கும் இவள் நடந்துகிட்டதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று. என்னையே தலையில் அடிச்சுக்க வச்சுட்டா என் திமிரழகி. என்ன கடி, பல்லே பதிஞ்சு போயிடுச்சு. ஃபியூச்சர்ல இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்னு தோணுச்சு.
உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, எனக்கு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். அவளை பார்த்ததும் விழுந்துட்டேன். எனக்கு சிரிக்க தெரியும், காதலிக்க தெரியும்னு என் கண்ணம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கே தெரியும். லவ்னா லவ், அப்படி ஒரு லவ் அவ மேல. எனக்கு பார்த்த அந்த 5 நிமிஷத்துல பச்சக்குன்னு நெஞ்சில ஒட்டிக்கிட்ட என் குட்டி பிசாசு. இவளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டே என் வேலைய பார்க்க போயிட்டேன். அங்க பார்த்தா மேடம் காத்துல கைய வீசி யார்கிட்டயோ சண்டை போட்டுக்கிட்டே சுவர்ல முட்டிக்க பார்த்தா. அப்படியே அள்ளி கொஞ்சலாம் போல இருந்துச்சு அவளை பார்க்க. என்ன பண்ண, அதை செய்ய முடியாம அவ நெத்தில கைய வச்சு நகர்த்தி என் வேலைய பார்க்க போயிட்டேன். ஆஹாஹா, அவ கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, இப்பவும் சிரிப்பு வருது. என் வேலைய பார்த்துட்டு இருந்தா அந்த ரூமுக்குள்ள காளியாத்தா மாதிரி வந்து அந்த ஹாஸ்பிட்டல் டீன் கிட்ட கத்துன கத்துல தான் தெரிஞ்சுது அவரு அவளோட அப்பான்னு. என்ன சேட்டை, 5 நிமிஷத்துல அங்க சுனாமியே கொண்டு வந்துட்டா. திரும்பி அவகிட்ட விழுந்தேன். ஒவ்வொரு முறையும் புதுசாவே தெரிஞ்சா. பார்க்க பார்க்க திகட்டாத அளவுக்கு இருந்தா என் செல்லக்குட்டி. அவ போனதுக்கு அப்புறம் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருந்துச்சு. அவ அந்த பக்கம் போனதும் என் மாமாவை காக்கா பிடிக்க ஆரம்பிச்சு அரை மணி நேரமா போராடி அவரை கரெக்ட் பண்ணி என் காதலுக்கு ஓகே சொல்ல வைக்கிறதுக்குள்ள செத்து சுண்ணாம்பா போயிட்டேன். அவளோட கனவு நிறைவேறினதுக்கு அப்புறம்தான் லவ்வ சொல்லலாம்னு நான் வெயிட் பண்ணா, மேடத்துக்கு அவங்க கனவு பாதி தொட்டதும் என் மேல லவ் வந்துருச்சு. அதை என்கிட்ட சொன்னதும் தான் என்னால தரையில நிக்கவே முடியல. எங்கேயோ பறக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படியோ அவகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டேன். ஆனா அவ சும்மாவே இல்ல, என்ன கொல்லாம கொன்னா அவளோட காதலால. எவ்ளோ கண்ட்ரோல் பண்ணியும் கள்ளி கண்டுபிடிச்சிட்டா. ஒரே அசிங்கமா போயிருச்சு குமார் மூமெண்ட் தான். சரி, அவளுக்கு தெரியாம அவளை பார்க்கலாம்னு நினைச்சா என் கூட கண்ணாமூச்சி ஆடுறா. அவளை எப்படிதான் சமாளிக்கிறதுன்னு தெரியல என்று இதுவரை நடந்தது எல்லாம் யோசித்தவாறு உறங்கி போனான் விஷ்ணுதேவ். போதும் நீ இருந்தது, சீக்கிரம் கிளம்பு என்று நிலவை தள்ளி மேலே வந்த சூரியன் வழமையாக தன் வேலையை செய்தது. என்றும் இல்லாமல் தாமதமாக எழுந்த மதுலிகா இன்று மருத்துவமனைக்கு தான் வரவில்லை என்று அவள் தந்தைக்கு அழைத்து கூறி குளியல் அறையில் அடைந்து கொண்டாள். அரை மணி நேரம் கழித்து வந்தவள் சில நாட்களாக உடுத்தும் சேலையை தவிர்த்து ஸ்கர்ட் அண்ட் டாப் அணிந்து லேசான ஒப்பனையுடன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு துள்ளி ஓடினாள் மானாய். பாட்டை முணுமுணுத்தவாறு தேவ் குரூப் ஆஃப் கம்பெனியின் கட்டிடத்தின் முன் காரை நிறுத்தி உள்ளே சென்றாள். ரிசப்ஷனில் இருந்த பெண்ணிடம், விஷ்ணுதேவ பார்க்கணும். மேம், சார் மீட்டிங்ல இருக்காங்க, கெஸ்ட் ரூம்ல வெயிட் பண்ணுங்க. ஒருவித ஏமாற்றமாக இருந்தாலும் அதை மறைத்து அந்த பெண் சொன்ன ரூமில் காத்திருக்க ஆரம்பித்தாள். மீட்டிங் முடிந்து வந்த விஷ்ணு எதேச்சையாக சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்க கெஸ்ட் ரூமில் இருந்த மதுலிகாவை கண்டான். அவ அங்க என்ன பண்றா, நேரா ரூமுக்கு வராம?
என்று அவளை திட்டியவாறு சென்றவன் ஒன்றை மறந்து போனான். போன முறை வந்தபோது ரிசப்ஷனில் சொல்லி தான் சரி என்ற பிறகுதான் அறைக்கு வர வேண்டும் என்று அவன் சொன்னதை, மதுலிகா இங்க என்னடி பண்ற என்று தான் என்ன பேசுகிறோம் என்று உணராமல் பேசினான் விஷ்ணுதேவ். உன்னை பார்க்கதான் வந்தேன். அதுக்கு இங்க என்ன பண்ற? ரூமுக்கு வர வேண்டியதுன. நீ என்ன லூசா தேவ்? நீ தானே சொன்ன நீ ஓகே சொன்னாதான் நான் ரூமுக்குள்ள வரணும்னு. இப்ப இப்படி சொல்ற? சரி சரி சீக்கிரம் சொல்லு, எனக்கு வேலை இருக்கு என்றவளை வினோதமாக பார்த்தான் விஷ்ணு. என்னடி சொல்றது? டேய் ரொம்ப தானா பண்ற என்றவள் ஒரு காலில் மண்டியிட்டு கைப்பையில் இருந்த மோதிரத்தை எடுத்து will you marry me என்றாள். என்னடி இது, எல்லாரும் நம்மள பாக்குறாங்க, எழுந்துருடி. முடியாது, எனக்கு தெரியணும். Will you or not என்றாள் அழுத்தமாய். எஸ் என்று கத்தினான் அந்த அறையே அதிரும்படி. அவ்வளவுதான், அவனை பாய்ந்து கட்டி கொண்டாள். I love you so much Dev, I need you, சீக்கிரம் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ என்றாள் அவனை இறுக்கி அணைத்தபடி. அவனுக்கு இது இன்ப அவஸ்தையாக இருந்தது. சரிவா என் ரூமுக்கு போகலாம் என்று அவளை அழைத்து சென்றான். அன்றே ஜோடியாக விஸ்வநாதனிடம் சென்று தங்களது விருப்பத்தை கூற அவரும் இந்த நாளுக்காகத்தான் காத்திருந்தது போல் உடனே ஜோசியரை அழைத்து நாள் பார்க்க சொல்ல 3 மாதத்திற்கு பிறகுதான் நல்ல முகூர்த்தம் இருப்பதாக கூறி சென்றார் அவர். இவர்களும் தங்களுக்கு காதலிக்க நாட்கள் இருக்கிறது என்று நாளொரு மேனியாக தங்கள் காதலை வளர்த்து வந்தனர். அன்று தங்கள் காதல் விளையாட்டை அரங்கேற்றிய வண்ணம் ஹோட்டலில் இருந்து வெளியே வர ஒரு லாரி கட்டுப்பாட்டை இழந்து வேகமாக வர அதை கவனிக்காது தேவிடம் விளையாடியபடி வந்த மதுலிகாவை இடிக்க வந்த லாரியை நூலிழையில் கண்டு அவளை காப்பாற்றி அதற்கு இரையானான் விஷ்ணுதேவ். அத்தியாயம் 14. அதை கண்ட மதுலிகாவிற்கு ஒரு நிமிடம் எடுத்தது அங்கு நடந்ததை உணர. வேகமாக விஷ்ணு தூக்கி எறியப்பட்ட இடத்திற்கு ஓடினாள். மயக்க நிலையில் இருந்த விஷ்ணுவை கண்டு கதற ஆரம்பித்தாள். தேவ், இங்க பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நான் பேசுறத கேட்டுக்கிட்டே இருங்க, கண்ணை மூடாதீங்க, என்ன கவனிங்க என்று அவன் மூளையை சோர்ந்து போக விடாமல் தன் பக்கம் அதன் கவனத்தை ஈர்த்தாள் மதுலிகா. அதற்குள் ஆம்புலன்ஸ் வந்துவிட அதில் ஏறி அருகே இருந்த மருத்துவமனையில் சேர்த்து முதலுதவி மற்றும் முதல் கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்டது அவனுக்கு. அவளும் ஒரு மருத்துவர் என்பதால் அவனுக்கு என்ன சிகிச்சை, எப்படி அவன் உடல் ஏற்கிறது என்று கண்முன்னே தெரிந்து கொண்டாள். தங்கள் மருத்துவமனை அளவிற்கு இல்லாவிட்டாலும் இந்த மருத்துவமனையும் பிரபலமான மருத்துவமனையாகத்தான் தெரிந்தது, அனைத்து உபகரணமும் கொண்டு.
அதில் சற்று சாந்தமடைந்து அவள் தந்தைக்கு தகவல் கொடுத்து விஷ்ணுவிற்கு இருக்கும் ஒரே உறவான ஸ்ரவனுக்கு முதல் முதலாக அழைத்தாள். விஷ்ணுவின் விபத்தை பற்றி கூறி அவன் வரும் வரை தான் பார்த்து கொள்வதாக கூறி வைத்தாள். மற்றதை அவன் இங்கு வந்ததும் பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்தாள். முதல் கட்ட சிகிச்சையின் முடிவில் அவன் மூளை ஆழ்ந்த நித்திரைக்கு செல்ல உடைந்து போனாள் மொத்தமாய். 2 மணி நேரத்தில் தன்னை மீட்டு இந்திய மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு தன் தந்தையின் செல்வாக்கை வைத்து நேரடியாக அதன் சேர் மெம்பர்களிடம் பேசி தன் ஆராய்ச்சியை விஷ்ணுவிடம் பயன்படுத்த 12 மணி நேரத்தில் அப்ரூவல் வாங்கி ஆபரேஷனுக்கு தயாரானால் லீடிங் நியூராலஜிஸ்ட் மதுலிகாவாக. கிட்டத்தட்ட 27 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு லாசரஸ் சீரம் விஷ்ணுவின் மூளையில் செலுத்தப்பட்டு வெற்றிகரமாக முடிந்தது அந்த ஆபரேஷன். 5 நாட்கள் அவனை அப்சர்வேஷனில் வைத்திருந்தனர். அவனது மூளையில் ஏற்படும் ரசாயன மாற்றத்தை கண்காணிக்க. அந்த 5 நாட்களும் அவனை விட்டு இம்மி அளவும் அகலாது அவனிடம் பேசியபடி இருந்தாள் மதுலிகா. தினமும் அவள் அவன் மீது கொண்ட காதலை வார்த்தைகளால் அவனிடம் கொட்டினாள். அவன் உடல்தான் உறங்கியதே தவிர அவன் மூளை அல்ல. அவள் பேசியது எல்லாம் அவன் மனதில் பசை போல் ஒட்டி கொண்டது. 5 நாட்கள் முடிய போக கொஞ்சம் கொஞ்சமாக நினைவை மீட்டு கண்ணை விழித்த விஷ்ணு கேட்ட கேள்வியில் அதிர்ந்து போனாள் மதுலிகா. அவன் கண்ணை விழித்ததும் எதிரே நின்ற மதுலிகாவை பார்த்து, டாக்டர், எனக்கு என்ன ஆச்சு என்றான். இதயமே நின்று விட்டது. இருந்தாலும் கோமாவிலிருந்து எழும்போது இதுபோல் இருக்கும், அது இயல்பு என்று தோன்ற அவனை கண்காணிக்கும் ஆனந்த் டாக்டரை அழைத்து வந்தாள். அவர் அவனை செக் செய்து மீண்டும் ஒரு முறை ஸ்கேன் செய்து பார்க்கும் போதுதான் அவர்களுக்கு ஒன்று தெரிந்தது. அவனுக்கு செலக்டிவ் அம்னீஷியா என்று. ஏற்கனவே அவளது தைரியம் பாதி கரைந்திருக்க இது மேலும் பெரிய அடியை ஏற்படுத்தியது. தன்னால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று தன் தந்தைக்கு அழைத்து வந்து தன்னை அழைத்து செல்லுமாறு கூறி போனை வைத்தவள் அவனை பார்க்க சென்றாள். கோமாவிலிருந்து விழித்தவன் சில நிமிடங்களில் மீண்டும் மயக்கமடைய ஒரு மூச்சு அழுது கரைந்து காதல் வார்த்தைகள் பேசி தான் இல்லாவிட்டாலும் தன் வார்த்தைகளாவது அவனுடன் இருக்கட்டும் என்று சிலதை பேசி மதுலிகா என்ற ஒரு நபர் அவன் வாழ்வில் இல்லாமலே இருக்கட்டும், அவனாக தேடி வரும் வரை என்று அவள் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் அழித்து சென்றாள். அட்டண்டர் என ஒரு பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக மிருதுளா என்று வாய்க்கு வந்த பெயரை கூறி சென்றாள். அன்று முதல் தன்னோடு இருந்த அந்த பெண்ணை பற்றி தெரிய வேண்டும் என்று கூறினானே தவிர அவள் தன்னை காதலித்தது எனக்கு நினைவு இருக்கிறது, அவள் முகம்தான் மறந்துவிட்டது என்று யாரிடமும் கூறாமல் மறைத்து விட்டான். கடைசியாக அவன் லூசி ட்ரீம்ஸ் போகும்போதுதான் அதை தெரிந்து அவனது கனவிற்குள் மிருதுளாவாக சென்றாள் மதுலிகா.
இதுதான் அண்ணா நடந்துச்சு. இனி தேவ் தான் என்னை தேடி வரணும். இதுக்கு மேல எதுவும் என் கையில இல்ல. நான் கிளம்புறேன் அண்ணா. என் தேவ பத்திரமா பாத்துக்கோங்க என்று சொல்லி செல்லும் அவளை பார்த்து வியந்தான் ஸ்ரவன். காதலுக்காக இவ்வளவு செய்ய முடியுமா என்று வியந்தான். நினைவு தப்பிய நிலையிலும் மயக்கத்தில் பேசிய பெண்ணின் வார்த்தைகளுக்கு இத்தனை தூரம் இவன் ஏன் அவனை கஷ்டப்படுத்திக் கொள்கிறான் என்று அவனையே கடிந்தேன். காதலுக்காக கனவையே தேடி சென்ற இவர்களை எப்படியாவது சேர்த்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தவன் விஸ்வநாதன் மூலம் ஏற்கனவே விஷ்ணுவை அட்மிட் செய்திருந்த மருத்துவமனையின் சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கி பத்திரப்படுத்தினான். தூக்கத்திலிருந்து விழித்த விஷ்ணு, அந்த பொண்ணை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா? எனக்கு தெரிஞ்ச பொண்ணா என்று வரிசையாக கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக, விஷ்ணு எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பொறுமையா பேசிக்கலாம் என்றான் ஸ்ரவன். டாக்டர் மதுலிகா எங்க? அவங்க டியூட்டி முடிஞ்சிருச்சுடா, கிளம்பிட்டாங்க என்றதும் ஏனோ சற்று ஏமாற்றமாக இருந்தது விஷ்ணுவிற்கு. ஸ்ரவன் எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க? நாளைக்கு பண்ணிருவாங்க. முதல்ல நீ சாப்பிடு, மாத்திரை சாப்பிடணும் என்று அவனுக்கு உணவை கொடுத்தான் ஸ்ரவன். ஸ்ரவன், அந்த டாக்டர் குரலும் அந்த பொண்ணு குரலும் ஒரே மாதிரி இருக்குடா. நாளைக்கு பேசிக்கலாம் விஷ்ணு, நீ மாத்திரையை போடு இப்போ. இத்தனை நாள் இல்லாம எனக்கு பக்கத்திலேயே அந்த பொண்ணு இருக்க மாதிரி இருக்குடா. இங்க பாரு விஷ்ணு, இன்னைக்குதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிருக்கு. உன் மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடு. அப்பதான் நாளைக்கு உன்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். கொஞ்சம் ரிலாக்ஸா இரு ப்ளீஸ். கண்ணை மூடி உறங்க முயன்று அதில் வெற்றியும் கண்டான் விஷ்ணுதேவ். இங்கு இவன் இப்படி இருக்க வீட்டில் அவளோ தனது இரண்டாவது ஆராய்ச்சியான லாசரஸ் எஃபெக்ட் பயன்படுத்திய விஷ்ணுவின் உடல்நிலையின் நிலைமையை இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலுக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருந்தாள். டாக்டர் மதுலிகா, ஒருவேளை மூளையில நீங்க இன்ஜெக்ட் பண்ண சீரம் மூளையில இயல்பாவே சுரக்கும் கெமிக்கல்ஸ் கூட ரியாக்ட் பண்ணி அதனால பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஆகிட்டா என்ன செய்வீங்க? நீங்க சொல்ற சுச்சுவேஷன் இங்க பாசிபிளே இல்ல. Because உயிரோட இருக்க ஒரு நபரோட மூளையில சுரக்கும் என்சைம்ஸ் அண்ட் கெமிக்கல் காம்பனன்ட்ருக்கு ஏத்த மாதிரி தான் இந்த சீரம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அதுவரை அமைதியாக இருந்த ஒருவர் தன் கேள்வியை அவள் முன் வைத்தார். லாசரஸ் எஃபெக்ட் ஐடியா எங்க இருந்து உங்களுக்கு வந்தது? ஆஸ் அ நியூரோ டாக்டர் இந்த மாதிரி இருக்க கேஸ சால்வ் பண்ணணும்னு தோணுச்சு. அதோட விளைவு தான் என் ஆராய்ச்சி. லூசி ட்ரீம் சக்சஸ் ஆன மாதிரி லாசரஸ் எஃபெக்ட் சக்சஸ் ஆக வாழ்த்துக்கள் என்று கூறி அந்த வீடியோ கால் முடிய கையில் இருந்த அந்த ஃபைலை ஓரமாக வைத்து அப்படியே படுக்கையில் விழுந்தாள் மதுலிகா.